நேர்காணலில் எங்களோடு பிரான்சைச் சேர்ந்த மனிதநேய செயல்பாட்டாளர் கஜன் ஜெனீவா முன்றலில் இருந்து பேசுகிறார். வணக்கம்.
வணக்கம் அனைத்து கனடிய மக்களுக்கும் மற்றும் ஏனைய எமது ஈழத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். மனிதநேய செயல்பாட்டாளர் கஜன், தொடர்ந்தும் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டுகளாக இந்த ஜெனீவா முன்றலில் உங்களுடைய இனப்படுகொலை தொடர்பான நிழல்பட ஆவணத்தை நீங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள், விடாமுயற்சியோடு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அது தொடர்பில் நாங்கள் அறிய விரும்புகின்றோம், கூறுங்கள்.
ஓ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச்சில் இருந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலை இன அழிப்பின் ஆதாரங்கள் சாட்சியமாக ஒவ்வொரு மனித உரிமை கூட்டத்தொடர் நடைபெறும் போது கதவு துறப்பதற்கு முன்னர் அந்த இடத்துல குந்திக்கொண்டு நாங்கள் ரத்தமும் சதையுமாக அள்ளி வைத்துக் கொண்டிருப்போம்.
ம்.
நாங்கள் அவை அதாவது ஐநா சபையிடம் கேட்கும் கோரிக்கை வந்து எங்களுக்கு நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை எங்களுக்கு வேண்டுமென்றும், அத்தோடு வடக்கு கிழக்கிணைஞ்ச தமிழர் தாயகம் எங்கட மண் அதை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்றும், மற்ற ஒற்றை ஆட்சி அரசுக்குள்ள நாங்கள் சேர்ந்து வாழ முடியாது, தமிழ் மக்களாகிய நாங்கள் மொழி கலாச்சாரம் மத ரீதியாக தனிப்பட்ட இனம் என்றும் அந்த மண்ணுக்கு நாங்கள் சொந்தக்காரர் கோரிக்கையைத்தான் தொடர்ந்து நாங்கள் அதுல வச்சு கொண்டு நிக்கிறோம்.
ம்.
அது மட்டுமில்ல, பதிமூன்று வருடம் இந்த இந்த செப்டம்பரோட பதிமூன்று வருடம் நிறைவடைந்திருக்குது.
ம்.
ஒவ்வொரு கூட்டத்தொடரில் நாங்கள் இந்த ஒரு தகவலை சொல்லித்தான் நாங்கள் ஐநா ஆணையாளருக்கு அலுவலகத்துக்குரிய கடிதங்களையும் அவை கையளிச்சு கொண்டிருக்கிறாங்க. அது மட்டுமில்லை, இப்ப வெளிநாட்டவர்கள் வந்து பார்ப்பார்கள், ஏனைய வெளிநாட்டவர்களும் அந்த இடத்துல வந்து போராட்டங்களை செய்வார்கள். அவர்களுக்கு நாங்கள் இதை வலியுறுத்தித்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த பதிமூன்று வருடமும் எங்களுக்கு தொடர்ச்சியான ஏமாற்றங்கள் தான் வந்து கொண்டிருக்குது.
ம்.
நீங்க பாத்தீங்களா என்றால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் மாதத்தை இதே மாதிரி மங்கள சமரவீராட தலைமையில வந்து நின்று கொண்டு இந்த உள்ளக விசாரணைக்குரிய அணுகுமுறையை செய்திருந்தார்கள்.
ம். ஆமாம். ரணில் விக்ரமசிங்க.
ஆனா அது சார்ந்து புலம்பெயர் அமைப்புகளும் அதோட தலையிட்டிருந்தார்கள் எங்களை தவிர்த்தி.
ம்.
ஆனா அதுவும் எதுவுமே கைகூடையில அந்த அரசு ஆஹ் தோற்கடிக்கப்பட்டு மங்கள சமரவீராவும் செத்துட்டார். இன்றைக்கு அதே நிலப்பாடுதான் ஐநா ஆணையாளரும் அந்த உள்ளக பொறிமுகைன்றதுக்கு கொண்டு போய் தமிழ் மக்களின் அபிலாசைகளை மண் அடிப்பதற்காக இந்த ஐநா சபை செயல்பட்டு கொண்டு வருது.
ம்.
இருந்தாலும் எங்களுக்கு இருக்கிற ஒரே தளம் வந்து இந்த ஜெனீவா முற்றம்.
ம். ம்.
அந்த தளம் அந்த தளம் ஊடாகத்தான் எங்களுக்கு நடந்த இனப்படுகொலையை வெளிக்கொண்டு வாரதுக்கு ஒரு தளமாக நாங்கள் பாவிச்சு கொண்டிருக்கோம்.
ஆ.
சோர்வடையவில்லை. காரணம் என்னவென்றால் காரணம்
நிச்சயம், நிச்சயம். ஆமாம், நீங்கள் விடாமுயற்சியோடு ஆமாம் தொடர்ந்து இந்த நிழல்பட ஆவணத்தை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் ஒவ்வொருவருடைய முயற்சியும் அவருடைய வேலை செயல்பாடுகளை எப்பொழுதுமே மதிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். கூறுங்கள்.
ஓ என்ன காரணம் நாங்கள் இருக்கிறோம் என்றால், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல நாடுகள் இன்றைக்கு காசா உட்பட இன்றைக்கு அங்க வந்து இரவு பகலாக குந்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஏனென்றால் இப்ப நாங்கள் அந்த படத்தையும் வைக்காமல் ஐநா இதையும் செய்யல என்று வெளியேறி போனால் எங்களுக்கு வேற தளம் இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக ஐநாட கதவை தட்டணும்.
ம்.
இன்றைக்கு இருக்கிற ஆணையாளர் தவறாக செயல்பட்டாலும் அடுத்த ஒரு ஆணையாளர் வந்து சரியாக செயல்படலாம். இன்றைக்கு இருக்கிற ஐநா ஆணையாளருடைய அலுவலகம் வந்து தவறாக செயல்பட்டாலும் நாளைக்கு திரும்ப சரியாக செயல்படலாம் என்ற கொள்கையோட நாங்கள் அந்த இடத்துல வலியுறுத்தி கொண்டு நாங்கள் நிற்கிறோம்.
ம். ஓ.
உண்மையில வந்து இந்த முறை ஆணையாளருடைய அறிக்கை மிக மிக மோசமான, அதாவது தமிழ் மக்களை ஒரு தனி இனமாக பார்க்கல, ஒரு ஸ்ரீலங்கனாக ஸ்ரீலங்காக்குள்ள வார ஒரு ஒரு கூட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த ஐநா ஆணையாளரும் ஐநா அலுவலகமும் பார்த்து கொண்டிருக்குது.
நிச்சயம், நிச்சயம்.
ஆனால் பல அமைப்புகள் சேர்ந்து இப்ப கடைசியில கூடி பாத்தீங்கன்னா எழுபது அமைப்புகள் சேர்ந்து கையெழுத்து வச்சு அவைக்குரிய கடிதம் ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு.
ஓ.
அதுல என்னுடைய அமைப்பும் சேர்ந்து இருக்குது.
ம், ம்.
அதுல புலம்பெயர் அமைப்புகள் வந்து ஐரோப்பா நாடுகள் தழுவிய சில அமைப்புகள் சில சில போக்குகள்ல வந்து அவை சைன் வைக்க இல்லை.
ம்.
இருந்தாலும் எழுபது அமைப்புகள், அதை விட தாயத்தில் உள்ள அமைப்புகள் ஒவ்வொரு கட்சிகளும் வச்சு கொடுத்திருக்குது. ஆனால் எந்த ஒரு எந்த ஒரு காதுல விழுத்தி கொள்ளாமல் ஐநா சபை நடந்து கொள்ளுது.
ம், ம்.
ஆனால் நான் விடக்கூடாது, தொடர்ந்து அடிச்சு கொண்டே இருக்க வேண்டும் என்றதை நான் அந்த மக்களுக்கு நான் சொல்றேன்.
ம். ஓ, நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்கு மிக்க நன்றி. அ, ஒரு அந்த திடலில் ஜெனீவா முன்றலில் இந்த காலங்களில் நி- இனப்படுகொலைக்கான நிழல் பட ஆவண ஆதாரங்களை ஆவணங்களாக நீங்கள் அங்கே சேகரித்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து ம- பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பது உண்மையில் அது வரவேற்கத்தக்கது. ஆகவே அந்த வகையில் அ, உண்மையில் ஒரு இலங்கை மீதான ஒரு புதிய தீர்மானம் கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுகின்றது. ஆனாலும் கூட அ, அங்கே பல நிராகரிப்புகள், நி- உள்ளக பொறிமுறை இவ்வாறான விடயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கின்றன. அ, சரி, இந்த வேளையில் அ, புலம்பெயர் அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கான அந்த நிழல்பட ஆவண ஆதாரம் இந்த இடங்களில் அ, நீங்கள் யார் யாரை அ, சந்தித்திருக்கின்றீர்கள்? உங்களை வந்து யார் யார் சந்தித்திருக்க பல பல்வேறு தளத்திலிருந்தும் எல்லோரும் அங்கே வந்திருக்கின்றார்கள். அ, அது பற்றி கூற முடியுமா?
இல்ல, உண்மையில வந்து இந்த இடத்துல வந்து நீங்க அதை ஞாபகப்படுத்துனதுக்கு நன்றி. உண்மையில கனடாவில இருந்து அஞ்சு பிள்ளைகள் வந்திருக்கணும்.
ம். கனடிய தமிழர் தேசிய அவை.
மிகவும் வயசு குறைந்தாக்கள், நல்ல அனுபவசாலிகள்.
ஆமாம்.
முதல் கட்டம் அவையின் பெற்றோர்கள், அவையின் அப்பா அம்மா. உண்மையில ஒரு எங்கட தமிழ் பண்பாடுல உங்களுக்கு தெரியும், இந்த விடுதலை போராட்டம் இருக்க தலைவரை நம்பி பிள்ளைகளை விட்டது வேற.
ம்.
ஆனால் அந்த அவையின் அப்பா அம்மா இவ்வளவு தூரங்க இவ்வளவு மைல் தூரம் தாண்டு தங்களோட பிள்ளைகளை இன்றைக்கு ஐநாவில வந்து ரெண்டு கிழமை நிக்க போய் நம்ம சொன்னவ ரெண்டு கிழமை நிப்பம் என்று அப்ப வருகினவன்றால் அவன் அப்பா அம்மாவின் நம்பிக்கை.
ம்.
உண்மையில அந்த அப்பா அம்மாவைக்கு முதல் வணக்கம் சொல்றேன், அவைக்கு நன்றியை சொல்றேன்.
ம்.
ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் அது விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் வந்து எல்லாமே ஜீரோ, எதுக்குமே இல்லை.
ம்.
அப்ப இந்த பதிமூன்று வருஷமும் நான் அதுல வந்து வேதனைப்படுறேன். நான் இந்த பிள்ளைகள் வந்த உடனே அவை இந்த இன்டர்வியூ நான் எடுத்த நான் உண்மையில வந்து மிக தெளிவாக ரெண்டு மூணு ஆங்கில ஊடகம், டொச்சு ஊடகங்களுக்கு எல்லாம் அவை இன்டர்வியூ கொடுத்தவ.
ம்.
அதாவது இங்க தொலைக்காட்சிகளுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது, அவை அதுல கொடுத்தவ அதுல ரெண்டு. அப்ப அவை பேசக்குள்ள செட்டியான புரிந்துணர்வோடு அவை அப்பா அம்மாவையும் வளர்த்திருக்கணும். அவை சார்ந்த அமைப்பும் நல்லாக அவையில பயிற்சி கொடுத்து விட்டுருக்கின்ற உண்மையில அந்த அமைப்புக்கும் அவன் அப்பா அம்மாவைக்கு நான் உண்மையில நன்றியை சொல்றேன்.
யா. நிச்சயமா அது கனடிய தமிழர் தேசிய அவையைச் சேர்ந்த ருக்ஷாவும் அ, அவர்களும் அ, தான் தொடர்ந்தும் இந்த இடத்தில் இப்பொழுது இளையவர்களை ஊக்குவிப்பதில் கனடிய தமிழர் தேசிய அவை அ, முன்னிலையில் இருக்கின்றது. எங்கெல்லாம் நல்ல நல்ல விடயங்கள் நடைபெறுகின்றதோ அதை ஊக்குவிக்க வேண்டியது ஊடகங்களாகிய அல்லது ஊடகத்துறை சார்ந்த எம்முடைய கடமையாக இருக்கின்றது. அ, நிச்சயம் அ, அவர்கள் மிகவும் சிறப்பாக இங்கும் கூட பல நிகழ்வுகளில் அ, அ, செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கஜன்.
இல்ல, நான் அவைக்கு நான் என்ன சொன்னேன் என்றால், இன்றைக்கு ஐரோப்பா நாடுல வந்து சுவிஸ் எல்லாம் வந்து காலுக்குள்ள மக்கள் இருக்கணும், காலுக்கு இளையோர்கள் இருக்கணும், பிரான்ஸ்ல இருக்கணும், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் இங்க இருக்கணும். ஒரு வாரம் ஒரு அஞ்சு பேர் ஒவ்வொரு நாட்டிலேயும் வந்து நின்று அங்க செய்வினமாக இருந்தால் உண்மையில எங்கட விடயம் எங்கேயோ போகும்.
ம்.
ஆனால் முதல் தடவையாக இந்த பிள்ளைகள் வந்து இப்பதான் வந்திருக்கணும். அதை விட வேற வேற அமைப்புகள் ஆட்களை கொண்டறிவனம் இந்த நெறிப்படுத்தலோட இல்லை, நெறிப்படுத்தல் இவ்வளவு ஆலோசனையோட அறிவு சார்ந்ததுல இல்ல.
ம், ம்.
உண்மையில நான் இந்த இந்த ஊடக வாயால கேட்டுக்கொள்றது இதே போல இப்ப பிரான்ஸ் நான் வாழ்ற நாட்டுல, சுவிஸ்ல, ஜெர்மன், நோர்வே, எல்லா நாட்டிலையும் இருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாடு ஹவன்னு இந்த பிள்ளைகளை இளைஞர்களை விட்டால் உண்மையில ஸ்திரமாக செயற்படுவோம். நம்ம என்ன அதை வந்து எல்லாரும் கையில் எடுக்கும்.
ம், ம்.
அதாவது எங்களுக்கென்றொரு வெளிநாட்டு கொள்கை, தமிழீழத்துக்கான வெளிநாட்டு கொள்கை ஒன்றை உருவாக்கி இந்த பிள்ளைகளை கையில கொடுக்கணும். இந்த பிள்ளைகளை அதை கொண்டு போகணும்.
ம், ம்.
அவ்வளவு டேலண்ட் இருக்கு அவையிட்ட.
ஆமாம்.
இதை வந்து மற்ற நாடோட முன்னெடுக்கணும்னு இந்த ஊடக வாயால உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றேன்.
நல்லது கஜன். அ, நாங்கள் தொடர்ந்து ஒன்றாக பயணிப்போம், அவ்வப்போது பேசிக்கொள்வோம். அ, தகவலுக்கு மிக்க நன்றி. உங்கள் பணி தொடரட்டும். நன்றி.
ஆஹ் ஓ நன்றி நன்றி. மீண்டும் ஒரு தடவை இந்த கனடால இருந்து அந்த அப் அந்த பிள்ளையோட அப்பா அம்மாவைக்கு மிகவும் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன் இந்த ஊடக வாயால.
நன்றி.